வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப்பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. 2025 மே 7 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடை விவசாயிகள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஈரோடு மாவட்ட மஞ்சள் அறுவடை, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய உளுந்து, எள், பயறு வகைகள் அறுவடை, மரவள்ளி அறுவடை, மேலும் பல்வேறு அறுவடைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில மதியம் வந்துவிட்டால் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். நாளையிலிருந்து மழைப்பொழிவு மதியம், மாலை, இரவு, நள்ளிரவிலே பரவலாக போகிறது இடி மழைப்பொழிவு. மதியம் வந்துவிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் இனிமேல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. நள்ளிரவு அதிகாலைக்குள் ஒரு மழைப்பொழிவாவது, குறைந்தபட்ச மழைப்பொழிவாவது உங்களுக்கு கொடுக்க போகிறது. இனிமேல் தினசரி ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும், ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் மழைப்பொழிவு உறுதிபட கூறும் அளவிற்கு வானிலை அமைப்பு மாறப்போகிறது. ஆகவே அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை முடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே 6ஆம் தேதிக்குள் அறுவடை முடிக்கும்னு சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு 6ஆம் தேதி நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் 110 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. பல்வேறு மாவட்டங்களில் 8லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு கண்டிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு முழுமையாக ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அறுவடைக்கு முழுமையான இடையூறு கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்களில் எள் அறுவடை செய்பவர்கள் தாழ்வான பகுதிகளிலே அறுவடை செய்து வைக்க வேண்டாம். அதாவது அறுவடை செய்திருக்கூடிய அந்த எல்லை, அதாவது அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆந்திர எல்லையோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையுமே அதாவது மேடான பகுதியில் வைக்கணும். நேற்றைக்கு தம்மம்பட்டியில் 10 சென்டிமீட்டர் பெய்தது போல பல்வேறு மாவட்டங்களில் பரவலாகவே 8 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர்லாம் மழை பொழிவு நிறைய இடங்களில். சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனத்தில் 8 சென்டிமீட்டர், தம்மம்பட்டி 110 மில்லிமீட்டரு 11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்றைக்கு 3 சென்டிமீட்டர் பெய்தாலும் பரவலாக பெய்திருக்கு மழைப்பொழிவு. 8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு நேற்றைக்கு விருதுநகர் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டத்தின் பகுதிகள், அதே போல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு. ஆக இந்த மழையே 8 என்றால் வரக்கூடிய நாட்களில் 12, 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் கிடைக்கலாம். ஆக இந்த மழைப்பொழிவு தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கலாம். அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்தி மேடான பகுதியில் வைக்கணும். இப்போ எள்ளெல்லாம் அப்படியே அவிய வைக்கணும். அவிய வைத்து உலர, அதை வந்து அவிந்த பிறகு எள்ளை வந்து காய வைத்து உலர்த்தி எடுத்து அதை தட்டி எடுப்பீர்கள். ஆகவே இதற்கு நாள் பிடிக்கும். அதனால மேடான பகுதிகளில் வைக்கணும். உளுந்தும் அதே போல தான். தினசரி நீங்கள் அறுவடை செய்யலாம். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். உள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மாலை தீவிரமடையும். கடலோரம் நெருங்கும் மாலை மழை. இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் கடலோரமும் வந்துடும். இனிமேல் மழைப்பொழிவு தினசரி உண்டு. மாத இறுதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். இதுல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்துத்தான் இருக்கும். மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை. அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை செய்து மதியம் வந்துவிட்டால் மூடி பாதுகாக்க திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போல விதைப்பு விவசாயிகளை பொறுத்து விதைப்பு, கரும்பு விதைப்பு நடைபெறுகிறது. பொங்கல் கரும்பு, ஆலை கரும்பு எல்லாமே. அதே போல நிலக்கடலை மீண்டும் சித்திரை பட்டம் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தாமதமாக சிலர் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவர்களுக்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். மழை பொழிவு பழுத்த மழை இருக்கும். தம்மம்பட்டியில் 11 சென்டிமீட்டர் பெய்திருந்தது போல பெய்தது போலவே பல மாவட்டங்களில் 8, 9 என்று பெய்திருக்கிறது. இந்த மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுவாக பொழிகிறது. இப்படி உங்களுக்கும் வலுவாக பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கவும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய நிலத்தின் தன்மை மற்றும் நீர் தேங்கும் தன்மையை வைத்துத்தான் நீங்கள் நில விதைப்பு அனைத்தையும் செய்ய வேண்டும். ஆனால் ஒன்றே ஒன்று, கரும்பு விதைப்பு இதுதான் ஏற்ற காலம். ஆக இது தவறுவிட்டாலும் முடியாது. அதே நேரத்தில் கோடை வெப்பம் கொஞ்சம் மிகுந்திருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வரக்கூடிய நாட்களிலே வெப்பம் என்பது தணிந்துவிடும். கண்டிப்பாக மழையும் இருக்கும், இதமான வெப்பமும் இருக்கும். கொஞ்சம் புழுக்கமும் வியர்வையும் இருந்தாலும் அது மாலையில் மழைப்பொழிவிற்கு ஏற்ற சாதகமான சூழலாக மாறிவிடும். ஆக கரும்பு விதைப்பு மற்றும் நிலக்கடலை விதைப்பு மற்றும் பிற விதைப்புகளுக்கு நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காலம் தவறினாலும் முடியாது. ஆனால் மாதம் முழுவதுமே மழை இருக்கிறது. மாத இறுதி நாட்கள் வரை படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்து கொண்டே இருக்கும், பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக உலர்த்துதல், பூச்சி விரட்டடித்தல் ரெண்டுக்கும் ஒரே வானிலை தான். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். உலர்த்துபவர்கள் மதியம் மாலையில் எச்சரிக்கை தேவை. பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் 4 மணி நேரம் முன்பு மழை இல்லாத நாள் நேரம் இருக்குமாறு மதியத்திற்குள் பூச்சி விரட்டி அடித்து முடிக்கணும். டெல்டா மாவட்டங்களுக்கு மாலைக்குள் பூச்சி விரட்டி அடிக்கணும். மாலை இரவு மழைப்பொழிவு கடலோரம் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களோட கடலோர பகுதிகளுக்கும் உண்டு. மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் மாலை உண்டு. ஆகவே விரைந்து காலையே அடித்து மாலை 4 மணி, 3:30 மணி, 2 மணிக்குள்ளர அதை நீங்கள் 4 மணி நேரம் இருக்குமாறு அதை வைத்து முடித்து கொள்ள வேண்டும். ஆந்திர எல்லையோரம் தடா, ஆரம்பாக்கம் போன்ற பகுதிகளில் அதே போல் ஆந்திர எல்லையோரத்தில் திருத்தணி மற்றும் திருப்பதி, அதாவது என்ன சொல்ல போனால் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மா சாகுபடி செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் 2 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்கக்கூடிய நாட்கள் இருக்குமா என்று கேட்டிருக்கிறீர்கள். 2 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்கக்கூடிய நாட்கள் நிச்சயமாக இல்லை. கண்டிப்பாக ஆந்திர எல்லையோரத்தில் தினசரி இடிமழை பொழிவு உண்டு. மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வெப்ப நீராவியே கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திலிருந்து தான் தமிழ்நாட்டுக்குள் நுழைய போகிறது. இது குளிர்விப்பதற்கு வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் சாதகமாக இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு தினசரி உண்டு என்பதனால மழை இல்லாத நாட்கள் இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சாலை பணிகள். மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாக போகிறது. கண்டிப்பாக ஒரு முறை இரவுக்குள் மழைப்பொழிவு கொடுத்துவிடும். வரக்கூடிய நாட்களிலே உறுதியாக கொடுத்துவிடும். பரவலாக போகிறது, நேரமும் அதிகரிக்க போகிறது, பொழியும் நேரமும் மழையோட அளவும் கூட போகிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து உங்களுடைய சாலை பணிகள், பொது பணிகள், அனைத்து கட்டிடப் பணிகள் அனைத்தையும் முடித்துக் கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, அரை மணி நேரம் பெய்தாலும் அழுத்தமான மழைப்பொழிவாக கொடுக்கும். நீர் தேங்கும் அளவிலே வலுத்த மழைப்பொழிவு இருக்கும் வரக்கூடிய நாட்களிலே இடி மின்னலுடன். தற்பொழுது காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருந்தாலும் இந்த காற்று என்பது படிப்படியாக குறைய தொடங்கும். இடி மின்னல் என்பது இருந்து கொண்டிருக்கும். தூசு மாசு என்பது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களிலிருந்து வளிமண்டலத்திலே கடத்தி கொண்டு வருவதன் காரணமாக இரு காற்று இணைவு என்பது நடைபெறும் இடத்துல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் படிப்படியாக இந்த காற்று என்பது வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்பொழுதுக்கு குறைய வாய்ப்பில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெயில் குறையும் குறைய காற்றோட வேகமும் குறையும். கண்டிப்பாக இடிமின்னல் இருக்கும் மழையில். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். அனைத்து பணிகளும் விரைந்து முடித்திடுக. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.